செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றும் அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழிலே ராமரை பற்றிய பெருமைகளும் ராமாயண கதைகளை பற்றியும் மீண்டும் சிந்திப்போம். இந்த பாடல் அலங்கார முடிக்கிரன என்று தொடங்குகின்ற ஒரு அருமையான பாடல். இது திரு குரங்காடுதுறை என்ற ஊரில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளியது. இது தற்பொழுது ஆடுதுறை என்ற பெயரிலே நிலவி வருகிறது. சந்தம். தனந்தான தனத்தான் தனந்தான தனத்தனன தனந்தான தனத்தனன தனந்தான தனத்தனன தனத்தான தனந்தான தனத்தனன தனந்தான தனத்தனன தனந்தான தனத்தனத்தன் தனதான. அலங்கார முடிகிரண திரண்டாறு முகத்தழகில் அசைந்தாடு குழை கவச்ச திரள் தோளும். அலங்கார முடிகிரண திரண்டாறு முகத்தழகில் அசைந்தாடும் குழை கவச்ச திரள் தோறும். அளந்தாம மணித்திரள அளந்தாம மணித்திரள புரண்டாட நிறைத்த சர அளந்தார மணித்திரள புரண்டாட நிறை தகர தணிந்தாழி வளை கடக சுடர்வேலும்.
அளந்தாம மணித்திரள புரண்டாட நிரைத்தகர தணிந்தாழி வளைக்கடக சுடர்வேலும் அலங்கார முடிக்கிரண திரண்டாறு முகத்தழகில் அசைந்தாடு குழைக்கவச திரள்தோளும் அளந்தாம மணித்திரள புரண்டாட நினை திரை தகர தணிந்தாழி வளைக்கடக சுடர்வேலும் சிலம்போடு மணிச்சுருதி சலங்கோசை மிகு தகிர சிலம்போடு மணிச்சுருதி சலங்கோசை மிகுத்ததிர சிவந்தேரி மணத்த மலர் புனை பாதம் சிலம்போடு மணிச்சுருதி சலங்கோசை மிகு திரள சிவந்தேரி மணத்த மலர் புனை பாதம் திமிந்தோதி திமி திமிதி தனந்தான தனத்தனன தினந்தோறும் நடிப்பது மர் புகழ்வேனோ. திமிதோதி திமி திமிதி தனந்தோ தனந்தான தனத்தனன தினந்தோறும் நடிப்பதுமர் புகழ்வேனோ. சிலம்போடு மணிச்சுருதி சலங்கோசை மிகுத்ததிர சிவந்தேரி மணத்த மலர் புனை பாதம் திமிந்தோதி திமி திமிதி தனந்தான தனத்தனன தினந்தோறு நடிப்பது மர் புகழ்வேனோ. இலங்கேசர் வனத்துள்வன குரங்கேவி அழற்புகையிட்டு இலங்கேசர் வனத்துள்வன குரங்கேவி அழற்புகையிட்டு இளந்தாது மலர்ச்சிறுவை சிறை மீளும் இலங்கேசர் வனத்துள் வனக் குரங்கேவி அழற்புகையிட்டு இளந்தாது மலர்த்திருவை சிறை மீளும் இளங்கால முகில் கடுமை சரங்கோடு கரத்தில் எடு திருங்கான நடக்கும் அவர்க்கு இனியோனே. இளங்கால முகில் கடுமை சரங்கோடு கரத்தில் எடு திருங்கான நடத்தும் அவர்க்கு இனியோனே. இலங்கேசர் வனத்துள் வள குரங்கேவி அழற்புகையிட்டிளந்தாது மலர்த்திருவை சிறை மீளும் இளங்கால முகில் கடுமை சரங்கோடு கரத்தில் எடு திருங்கான நடக்கும் அவர்க்கு இனியோனே. குளங்கோடு படைத்த சூர பெருஞ்சேனை அழிக்க முனை கொடுந்தாரை வெயிற்கையிலை தொடும் வீரா. குளங்கோடு படைத்த சூரர் பெருஞ்சேனை அழிக்க முனை கொடுந்தாரை வெயிற்கையிலை தொடும் வீரா. கொழுங்காவின் மலர்பொழிலில் கரும்பாலை புணர்க்கும் இசை குரங்காடு துறை குமர பெருமாளே. கொழுங்காவின் மலர்பொழிலில் கரும்பாலை புணர்க்கும் இசை குரங்காடு துறை குமர பெருமாளே. குளங்கோடு படைத்த சூர பெருஞ்சேனை அழிக்க முனை கொடுந்தாரை வெயிற்கையிலை தொடும் வீரா. கொழுங்காவின் மலர்பொழிலில் கரும்பாலை புணர்க்கும் இசை குரங்காடு துறை குமர பெருமாளே.
அலங்கார முடிகிரண திரண்டாறு முகத்தழகில் அசைந்தாடு குழை கவச திரள் தோளும் அலந்தாம மணி திரள புரண்டாட நிறை தகர தணிந்தாழி வளை கடக சுடர்வேலும் சிலம்போடு மணிச்சுருதி சலங்கோசை மிகுத்ததிர சிவந்தோட மணத்த மலர் புனை பாதம் திமிந்தோதி திமி திமிதி தனந்தான தனத்தான தினந்தோறும் நடிப்பது மல் புகழ்வேனோ. இலங்கேசர் வனத்துள்வள இலங்கேசர் வனத்துள்வன குரங்கேவி அழற்புகையின் இழந்தாது மலர் திருவை சிறை மேலும் இளங்கால முகிற் கடுமை சரங்கோடு தர கரத்திலெடு திருங்கான நடக்கும் அவர் இளையோனே. இளங்கான முகிற்கடுமை சரங்கோடு கரத்தில் எடுத்து இருங்கான நடக்கும் அவர்க்கு இனியோனே. குளங்கோடு படைத்த சூரர் பெருஞ்சேனை அழிக்க முனை கொடுந்தாரை வெயிற்கையிலை தொடும் வீரா கொழுங்காவின் மலர் பொழிலில் கரும்பாலை புனைக்கும் இசை குரங்காடு துறை குமர பெருமாளே. குரங்காடு துறை குமர பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.